வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலனை துல்லியமாகவும் தெளிவாகவும் தெரிந்து கொள்ளலாம். சரி, இன்றைய ஜோதிட பதிவு kumparasiக்கு gurupeyarchi palangal எப்படிப்பட்டதாக இருக்கும், நீங்கள் எதை தவிர்க்க வேண்டும் மற்றும் வழிபாடு பரிகார முறைகள் எவை எவை. உங்களுடைய கும்ப ராசிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினாறாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு இதுவரைக்கும் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சகோதரஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது அர்த்தாஷ்டம குரு பகவானாக சஞ்சரிக்க உள்ளார். நான்காம் இடத்தில் நோக்கி பயணிக்க இருக்கிறார். நான்காம் இடம் என்பது அர்த்தாஷ்ட குரு காலமாகும். ஆகையால் செய்யும் வேலைகளில் இடமாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வீடு மாறுவதற்கு கூட இட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குரு பகவான் உங்களுடைய எட்டு பத்து பன்னெண்டாம் வீட்டை பார்வை செய்வதால் எட்டாம் வீடு என்பது நோய் அவமானத்தை குறிக்கும். ஆகையால் இதற்கு முன்னதாக ஏதாவது நீங்கள் சின்ன சிக்கல்கள், கோர்ட்டு கேஸ் ஏதாவது நிலுவை தொகை இருந்தது மற்றும் வழக்குகளை சந்தித்து கொண்டிருந்தால் இந்த காலகட்டம் அதிலிருந்து விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடல் கடந்து பயணத்தை குறிக்கும். சிறுவர்கள், அதாவது ஸ்கூல் படிக்கும் சிறுவர் சிறுமிகள் இந்த காலகட்டத்தில் காதல் வயப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கடல் கடந்து பயணம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலனை தரும். எதை நீங்கள் தவிர்க்க வேண்டும்? தாய்வழி உறவினர்களிடம் அதிகம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது மற்றும் இடம், வண்டி, வாகனம் வாங்கும் பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கும் தருவாயில் வண்டி வாகனங்கள் தாராளமாக வாங்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு திசையோ புத்தி அமைப்பிலோ இருந்தது அப்படின்னா இடம், வண்டி, வாகனங்கள் அனைத்தும் வாங்கலாம். உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி சரியில்லை என்றால் கோச்சர பல அடிப்படையில் குரு பகவான் நான்கில் இருப்பதால் இடம் வாங்குவது சற்று நிதானமாக யோசித்து வாங்கவும். உங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்கள் ஜாதக பலன்கள் சிறப்பாக இருந்தால் அவர்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்கள் நிலம், வீடு, வாகனம் வாங்கலாம். உங்களுடைய வழிபாடு முறைகள் பரிகாரம் எவைகள்? வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று கிருஷ்ணருக்கு நெய் தீபம் ஏற்றி வரலாம். அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரா நாமம் சொல்லி வரவும். தினமும் காலையில் காலையில் பசுவுக்கு காய்கறி மற்றும் பழங்கள், தானியங்கள், கீரைகள் போன்றவற்றை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஐந்தறிவு ஜீவராசிகளாகிய அனைத்து உயிரினங்களுக்கும் உங்களால் முடிந்த அளவு உணவுகள் அளிக்கலாம். இதனால் நீங்கள் சந்திக்க நேரும் துன்பங்கள், துயரங்கள் விலகி நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரும். இது மட்டுமல்லாமல் வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நவக்கிரக கோவில்களில் போய் சனி பகவானை தரிசனம் செய்து வருவதால் நன்மை உண்டாகும். ஏனென்றால் தற்போது உங்களுக்கு ஜென்மச்சனி காலமாக இருக்கிறது. இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இதுவரைக்கும் மேச ராசி முதல் மகர ராசி வரை குருபெயர்ச்சி பலன்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வழங்கப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் போய் பாருங்கள். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். பார்க்காதவர்கள் லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்து கொள்ளலாம். தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் காண்டாக்ட் எண்ணை அணுகவும். நன்றி, வணக்கம்.